சுவாமியே சரணமையப்பா. ஆபத் பாந்தவனே சரணமையப்பா. அநாத ரக்ஷகனே சரணமையப்பா. சேவிப்போர்க்கானந்த மூர்த்தியே சரணமையப்பா. சுவாமி சரணம். சுவாமிமார்கள், ஒரு சுவாமி வந்து என்கிட்ட கேட்ட ஒரு கேள்வியை இன்னைக்கு ஒரு பதிவா உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக வந்து, என்னன்னா, சுவாமி எனக்கு ஐயப்ப சுவாமின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஐயப்பனுக்கு மாலை போடுற மண்டல விரத காலம் எப்போ வரும் எப்போ வரும் நான் காத்துன்னு இருப்பேன். எனக்கு அந்த அளவுக்கு ஐயப்ப பக்தி, ஐயப்பன் மேல ரொம்ப பிரியம் அப்படின்னு சொன்னாரு. சுவாமி ரொம்ப சந்தோஷம், இது மாதிரி ஐயப்ப பக்தி இருக்கிறத பார்க்கறதே அபூர்வமா இருக்கு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னேன். சிறு வயது. அந்த சுவாமிக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. என்ன சந்தேகம்னா, சுவாமி நான் ஐயப்ப சுவாமிய ரொம்ப விசேஷமா வணங்குறேன், ஆனா வீட்டுல பூஜை அறையில ஐயப்பனுடைய படத்தை வச்சு கும்பிடணுமா, இல்ல நான் ஐயப்பனுடைய சிலையை வச்சு கும்பிடணுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி ஒன்று உருவாயிடுச்சு. இந்த குழப்பத்தை நான் யார் யார்கிட்டயோ கேட்டுட்டு இருந்தேன். சுவாமி எனக்கு அதுக்கு ஒரு சரியான ஒரு தீர்வு இல்லை, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டார். அப்போ நான் என்ன பண்ணேன், எடுத்த உடனே இந்த கேள்விக்கு பதில் சொல்லாம, சுவாமி உங்களுடைய ஐயப்பனை பூஜை பண்றதுக்கு நீங்க படத்தை வச்சு பண்ணணும், சில சுவாமியினுடைய சிலா ரூபத்தை வச்சு பண்ணணும்னு நீங்க நினைக்கிறது தப்பு இல்லை, நல்ல விஷயம்தான். உங்க வீட்டினுடைய அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கேட்டேன். சுவாமி என்னோட வீடு எப்படி இருக்குன்னா, எங்க வீட்டுல மொத்தம் அஞ்சு பேர் இருக்கோம். ஹாலு, கிச்சனு, ஒரே ஒரு பெட்ரூம், சின்னதா ஒரு பூஜை ரூம் இருக்கு. அந்த பூஜை ரூம்ல தான் ஐயப்பனுடைய சிலையை வச்சு நான் வணங்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு. சந்தோஷம் அப்படின்னு. சரி சுவாமி, ஆஹ் நீங்க ஐயப்ப சுவாமிய சிலையை வச்சு வணங்குறதுக்கும் படத்தை வச்சு வணங்குறதுக்கும் என்ன வித்தியாசம், எதனால உங்களுக்கு அப்படி தோணுதுன்னு கேட்டேன். கேட்டதுக்கு, இல்ல சுவாமி நான் மாலை போடும்போதெல்லாம் இத்தனை வருஷ காலமா, நான் ஒரு பதினஞ்சு வருஷமா சபரிமலைக்கு போயிட்டு இருக்கேன். இந்த மண்டல விரத காலங்கள் வந்தா ஐயப்பனுடைய படம் என் வீட்டுல இருக்கு. அந்த படத்தை நான் என்னோட பொட்டியில எடுத்து பத்திரமா வச்சிடுவேன். இரும மலைக்கு போயிட்டு வந்த பிறகு இருமுடி பை மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும், சுவாமியினுடைய மாலை இது எல்லாத்தையும் எடுத்து அதோட சுவாமியோட படத்தையும் எடுத்து பத்திரப்படுத்தி ஒரு பெட்டி இதுக்குன்னு வச்சிருக்கேன், அதுல வச்சுடுவேன்னு சொன்னார். சந்தோஷம். திரும்பவும் நான் எப்ப மாலை போடுறோம் அந்த சமயத்துல அந்த படத்தை எடுத்து வச்சு இவ்வளவு காலமா பூஜை பண்ணிட்டு இருக்கேன் நான். சந்தோஷம். சரி, அப்ப இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல இதுல உங்களுக்கு மன திருப்தி இருக்கான்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்ப இதையும் தவிர்த்து சிலா ரூபம் வைத்து வணங்கணும்னு ஏன் விரும்புறீங்கன்னு கேட்டதுக்கு, எனக்கு அதுவும் ஆசையா இருக்குன்னு. சரி சுவாமி சந்தோஷம், நீங்க வச்சு வணங்குறது தப்பு இல்லை. அப்படி நீங்க ஐயப்ப சுவாமியை வைத்து பூஜை பண்ணா யார் சுவாமிக்கு பூஜை பண்ணுவான்னு கேட்டா, சுவாமி மாலை போட்டிருக்க நான் தான் பூஜை பண்ணுவேன் அப்படின்னாரு.
சரி சுவாமி, இப்போ ஐயப்ப சுவாமியை பூஜை அறையில வச்சு பூஜை பண்றீங்க. சரி, நீங்க மலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் யார் பூஜை பண்ணுவா அப்படிங்கிறத கேட்டேன். அதுக்கு அந்த சுவாமி சொன்ன ஒரு பதிலை கேட்டு என்னால நான் ரொம்ப அசந்து போயிட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, சுவாமி நான் மாலை போடுறதுக்கு முதல் நாள் எங்க வீட்டு பூஜை ரூமுக்கு உள்ள போவேன், அதோட நான் மலைக்கு போயிட்டு வந்து மாலையை கழட்டி எடுத்து பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன்னா பூஜை ரூம் பக்கமே போக மாட்டேன், அது உள்ள என்ன அங்க என்ன நடக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. இதை கேட்ட உடனே சிரிப்பு தான் வந்தது. சரி சுவாமி, அப்ப நீங்க ஐயப்ப சுவாமியோட சிலா ரூபத்தை வச்சு பூஜை ரூம்ல வச்சுட்டு நீங்க மாட்டு போயிட்டீங்கன்னா சுவாமிக்கு யார் பூஜை பண்ணுவா, சுவாமிக்கு யார் நைவேத்தியம் கொடுப்பா, சுவாமிக்கான முறையான அபிஷேகங்களை யார் செய்வாங்க அப்படின்னு கேட்டா, இல்ல சுவாமி நான் அதை எடுத்து சுவாமிய மூட்டை கட்டி வச்சு. சுவாமி நீங்க மூட்டையில கட்டி பரன் மேல வைக்கிறதுக்காக தான் ஐயப்பனுடைய சிலை இருக்கா, ஐயப்பனுடைய விக்கிரகம் இருக்கா. விக்கிரகத்தை எங்கேயாவது நம்ம இது மாதிரி பேக் பண்ணி எடுத்து வைக்கக்கூடிய பொருளா இது வந்து விதி விலக்கு உண்டு. கொலு பொம்மைக்கும் பஞ்சலோக விக்கிரகத்துக்கும் வித்தியாசங்கள் உண்டு. இது பூஜைக்குரியது. நியமத்தின்படி சாஸ்திர நியதிப்படி சுவாமியினுடைய விக்கிரகத்தை வச்சு பூஜை பண்றதுக்கு நியதிகள் உண்டு. அந்த முறைப்படி சுவாமிக்கு காலரட்ச பூஜையோ இல்ல சாயரட்ச பூஜையோ ஏதான ஒரு பூஜையில சுவாமிக்கு ஒரு ஆகார நெய்வேத்தியம் கண்டிப்பா நம்ம நெய்வேத்தியம் படைக்கணும். சுவாமிக்கு அபிஷேகம் நடத்தணும். நம்மளால முடிந்த சரணங்களோ அஷ்டோத்திரங்களோ சொல்லி சுவாமிக்கு அர்ச்சிக்கணும். இப்படியெல்லாம் பண்ண முடியாம நம்மளுடைய சௌகரியத்துக்காகவும் நம்மளுடைய மனசுக்கு சந்தோஷத்துக்காகவும் இந்த மண்டல விரத காலம் சொல்லக்கூடிய இந்த நாற்பத்தெட்டு நாள் ஐம்பது நாளுக்கு மட்டும் சுவாமியை வச்சு பூஜை பண்ணிட்டு திரும்பவும் தூக்கி பேக் பண்ணி பரன் மேல போட்டுருவேன், அடுத்த வருஷம் திரும்பி எடுத்து பண்ணுவேன்னா, அப்போ முன்னூத்தி அறுபத்தைந்து நாள்ல இந்த ஐம்பது நாள் போக மீதி முன்னூத்தி பதினஞ்சு நாளும் சுவாமி பரன் மேல பட்டினியா தான் கிடக்கும். இது பாவமா இல்ல நமக்கு வரமான்னு நீங்க சொல்லுங்க சுவாமின்னா, ஆமா சுவாமி இது சரியா இல்லைன்னு. இது சரியா இல்லைன்னு உங்களுக்கே இது தெரியும் சுவாமி. நீங்க பூஜை பண்ணணும்னு ஆசைப்பட்டது தவறு இல்லை. அப்படி பூஜை பண்ணணும்னு நீங்க நினைச்சா அவருக்குரிய நியமங்கள் படி, நிஷ்டைகள் படி, குருமார்கள் சொல்லிய முறைகள் படி, சுவாமியினுடைய ஆகம முறைப்படி சுவாமியினுடைய திருவிக்கிரகத்தை வைத்து பூஜை பண்ணுங்க. அப்படி முடியலன்னா இவ்வளவு காலம் எவ்வாறாக செய்தீங்களோ அது மாதிரியான விக்கிரகம் இல்லாம படம் வைத்து வழிபாடு பண்ணி வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோவில்கள்ல இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமியோட விக்கிரகத்தை கண் குளிர மனம் குளிர அந்த மண்டல விரத காலம் மட்டும் இல்ல, மாசம் மாசம் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்திலையும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலையும் சுவாமிக்கு உகந்த நாட்கள்லையும் முடிந்தால் தினம்தோறும் கூட போயிட்டு சுவாமியினுடைய விக்கிரகத்தை கோவில்ல மனசார கண்ணார கண்டு தரிசிக்கலாம் ஐயப்பனை. அதனால எந்த ஒரு முயற்சி செய்வதற்கு முன் அதை செய்துவிட்டு ஐயப்பன் கிட்ட நம்ம மனசை கஷ்டப்படுத்திக்கிறதா கொள்ளாம நமக்கு என்ன முடியுமோ அந்த முறைப்படி, பெரிய படம் தான் வச்சு கும்பிடணும், நான் பெரிய மாலை போடுற அளவுக்கு போட்டோ வச்சுதான் சாமி கும்பிடுவேன் அப்படிங்கிறது இல்லாம நம்ம வீட்டினுடைய அமைப்பு, இருப்பிடம் எப்படி இருக்கு, நம்மளோட பூஜா ரூம் எப்படி இருக்கு, அந்த சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி சிறிய அளவில் படம் வைத்து கூட வணங்கலாம், தவறில்லை. அதுவும் முடியல அப்படின்னா இது மாதிரியான தீபங்கள், சாஸ்தா விளக்குன்னு சொல்லக்கூடிய ஐயப்பனுடைய இந்த விளக்கை கூட சுவாமியினுடைய ஸ்வரூபமாக வைத்து அதில் தீபம் ஏற்றி அதில் ஐயப்பன் இருப்பதாகவும் வணங்கலாம். இதுவும் வழிபாட்டு முறைதான். ஆகையினால நம்மளுடைய மன திருப்திக்காக வீட்டில் இருக்கவர்களை கஷ்டப்படுத்தாமல் வீட்டில் எவ்வாறு அவரவர்கள் வீட்டு சூழலுக்கு ஏற்றது போல் சுவாமியினுடைய படத்தை வைத்து வழிபடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற மேலும் ஏதேனும் கேள்விகளோ தகவல்கள் இருந்தால் கண்டிப்பா உங்களுக்கு தெரிவிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சுவாமியே சரணமையப்பா.